நான் உங்களுக்கு என் வாக்கை அளித்தேன். இருந்தாலும் அரசியல்வாதிகள் ஒருவரையும் நான் ஐந்து சதத்திற்கு கூட நம்ப மாட்டேன். ஏனென்றால் அன்றைய நாள் தாக்குதலை நீங்களும் அறிந்திருந்திருப்பீர்கள். அன்றைய நாள் தாக்குதலை பற்றி தெரியாதவர்கள் ஆலயத்துக்கு சென்ற நாம் மட்டுமே. இத்தாக்குதலை தடுப்பதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தன. நாம் தற்பொழுது இப்பாதையில் வரும்போது எம்மை மிருகங்களைப் போல் சோதித்தார்கள். இங்குள்ள அனைவருக்கும் தெரியும் இங்கு வருபவர்கள் யார் என்று. ஆனால் யாராலும் எமக்கு நியாயத்தை பெற்றுத் தர முடியாது. உங்களால் முடியுமா எனது பிள்ளையை மீண்டும் தர? எனது தாய் தந்தையை தர முடியுமா? முடியாததானே? இது ஒரு கேலி.
ඔබතුමාට පුළුවන් ද මට දරුවා දෙන්න? මගේ අම්මා තාත්තා දෙන්න පුළුවන්ද? බෑනේ.
நான் கூறுவது என்னவென்றால், நீங்கள் செய்யும் விடயத்தை ஆலயங்களில் அரசியல் படமாக காட்டாமல் இவற்றை செய்து நிரூபித்து காட்டுங்கள்.
මේ පල්ලි වලට මේව ෂෝ නැතුව මේවා කරලා අපිට ඔප්පු කරලා පෙන්නන්න. මං ඇත්තටම ඔබතුමා මෙතනට එනවා කියලා දන්නවනම් මෙතනට සහභාගී වෙන්නෙත් නෑ.
உண்மையில் நீங்கள் இன்று இவ்விடத்திற்கு வருகின்றீர்கள் என்று நான் தெரிந்திருந்தால் நிச்சயமாக நான் இவ்விடத்திற்கு வந்திருக்க மாட்டேன். ஏனென்றால் அவ்வளவாக இந்நாட்டு அரசியல்வாதிகளை எனக்கு பிடிக்காது. ஏனென்றால் எல்லா அரசியல்வாதிகளும் இச்சம்பத்துடன் தொடர்புடையவர்கள். அவர்கள் கூற முடியாது அவர்களுக்கு இது தெரியாது என்று. சில வேளைகளில் நான் குறைகளை சுட்டிக்காட்டுவதனால் நான் குற்றவாளியாகலாம். எனது கருத்துக்கு அமைவாக அன்றைய தினம் இத்தாக்குதலை நிறுத்துவதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தன. இத்தாக்குதலை பற்றி நீங்களும் அன்றைய தினம் தெரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
මං හිතනවා ඔබතුමාත් එදා- එදා දැනන් හිටියයි කියලා මේක.
කවුරුත් දැනගෙන හිටිය කියන එක වැරදි.
இது உயர் பாதுகாப்பு சேவைக்கு கூறப்பட்டிருந்தது. இச்செய்தியை பெறுபவர்களுக்கு இது சம்பந்தமாக கூறப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? நானும் எனது கட்சியில் உள்ள யாரும் இந்த அமைப்பின் ஊடாக பாதுகாப்பை பெற்றிருக்கவில்லை என்று. இந்த விடயத்தை பற்றி தெரிந்திருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் இந்த உயர் பாதுகாப்பை பெற்றிருந்தவர்கள் மட்டுமே. எம் அனைவருக்கும் விளங்கும். ஒரு உயிர் போனால் அதற்கு மாற்றீடாக அதிகபட்ச நீதியானது அந்த உயிரை மீண்டும் பெற்றுத் தருவதே. அது புதிய விடயம் அல்ல, எம் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த வாழ்வை மீண்டும் பெற்றுத்தர முடியாது என்று. அப்படியென்றால் நியாயம் நீதி என்பது என்ன? நியாயம் எனப்படுவது இப்படியான பேரழிவை ஏற்படுவதற்கு காரணமானவர்களை ஆராய்ந்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் மீண்டும் இப்படியான பேரழிவுகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை தடுப்பதுமே நியாயமாகும். அதை விட்டு உயிருக்கு இன்னொரு உயிரை கேட்க முடியாது. காரணம், அது யதார்த்தம் அல்ல.
එහෙම නැතුව මම හිතන්නේ අපි කවුරුත් ජීවිතය වෙනුවෙන් ජීවිතයක් අපේක්ෂා කරන්නේ නැහැ. මොකද ඒක යථාර්ථ නොවන බව අපි දන්න නිසා.
நான் இவ்விடத்திற்கு வணக்கத்துக்குரிய கர்தினால் அவர்களின் அழைப்பை ஏற்றுதான் இங்கு வந்தேன். நாம் இங்கு வருவதற்கு முன்பாகவே எடுக்க வேண்டிய சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். இது மாயையோ பொய்யோ அல்ல. நாங்கள் எந்நேரமும் நீதி நியாயத்திற்காக நிற்கின்ற மக்கள். சிலர் என்னை நம்பலாம், சிலர் எம்மை நம்பி இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு உண்மையுள்ளது, அதாவது என்னை நம்பாதவர்களையும் நாங்கள் நம்புவோம். எம்மீது சந்தேகம் உள்ளவர்கள் இருக்கலாம். எமது செயல்களின் ஊடாக அவர்களது சந்தேகங்களை இல்லாத ஒழிப்போம்.
අපි ගැන සැකේ තිබෙන අය ඉන්නවනම්, අපි ගැන දෙගිඩියාවක් ඉන්න අය ඉන්නවනම්, අපි ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් මේ සැකය, මේ දෙගිඩියාව අපි තුරන් කරනවා.